வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்டு வந்தார், சார் சார்ஜ்லாம் இனிமேல் பிடிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க. நானும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் என் அக்கௌண்ட்டில் 354 ரூபா பிடிச்சிட்டாங்க சார், ஏன் சார் பிடிச்சாங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, இனிமேல் சார்ஜ் பண்ண மாட்டாங்கன்னு எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டார். பேங்க்கில் எந்த சார்ஜுமே எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு நினச்சிட்டார். அப்படி இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க எந்த சார்ஜ் பிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா, minimum balance charge, minimum balance வச்சுருக்கணும் இல்லையா, அது வைக்காமல் இருந்தால் அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த சார்ஜை மட்டும் இப்போ பிடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. மற்ற எல்லா சார்ஜும் அவங்க எப்பயும் போல் பிடிக்க தான் செய்வாங்க. கிளியரிங் செக் ரிட்டர்ன் ஆச்சா அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, இசிஎஸ்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஏடிஎம்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க, ஏடிஎம் கார்டுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, விட்ராக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, கேஷ் நீங்கள் என்ன கேஷை வேறு பிரான்ச்சுக்கு போச்சா அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சார்ஜ் உண்டு. இந்த ஒன்றே ஒரு சார்ஜ் மட்டும்தான் அவங்க எடுத்துட்டாங்க, மற்றபடி எல்லா சார்ஜும் உண்டு. இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். ஏன்னா நீங்களும் அந்த நண்பர் மாதிரி நினச்சிருக்கலாம், ஓ பேங்க்கில் எல்லா சார்ஜும் எடுத்துட்டாங்க, இனிமேல் எல்லாமே ஃப்ரீ தான் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அது மாதிரி இல்லை, மினிமம் சார்ஜ் மட்டும், minimum balance சார்ஜ் மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க. மற்ற எல்லா சார்ஜும் ஆஸ் யூஷுவலாக பிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.